Hi viewers, welcome to South Indian Recipe. பாருங்கள், இதுதான் குடம்புளி சேர்த்து செய்த மீன் குழம்பு. அதாவது இதான் குடம்புளி. இந்த குடம்புளியை எப்படி சேர்த்து இந்த மீன் குழம்பு பண்ணலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இப்படி மீன் குழம்பு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா, இப்போ நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தாளிக்கிறதுக்காக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரியட்டும். வெந்தயம் நல்லா சிவக்க பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட பார்த்திங்கன்னா ஒரு 15 சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வேகட்டும் எண்ணெயில். இதோட நம்ம வந்து கொஞ்சமாக இஞ்சி, அப்புறம் வந்து பூண்டு, அப்புறம் வந்து 2 மிளகாய், இதை அவ்வளோத்தையும் நீளமாக கீறி வச்சுருக்கிறேன். அப்போ இதோட சேர்த்து இதையும் நம்ம நல்லா வதக்கி வேக விடலாம். எண்ணெயில் வேகும்போது அப்புறம் இந்த வெள்ளைப்பூடோட மணமும் இஞ்சியோட மணமும் சேர்ந்து நல்லாயிருக்கும். இது இப்படியே வேகட்டும். ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம இந்த குழம்பு வந்து இந்த குடம்புளியை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இந்த குடம்புளியை வந்து நம்ம தண்ணியில் ஊற போட்டுடலாம். இஞ்சி, பூண்டு, வெங்காயம், மிளகாய் எல்லாமே நல்லா வெந்துட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நல்லா கிரைண்ட் பண்ணி அதை இந்த பச்சை ஸ்மெல் போந்துட்டும் நம்ம வந்து வதக்கிடலாம். ஆக்சுவலாகவே மீன் குழம்பு பார்த்திங்கன்னா பல மெத்தடுகளில் செய்வாங்க. என்றைக்கும் ஒரே மெத்தடில் செய்தால் சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி இருக்கும். சிலர் வந்து வறுத்து மல்லியை வறுத்து அரைப்பாங்க, சிலர் பச்சை அரைப்பாங்க, சிலர் தேங்காய் சேர்த்து வைப்பாங்க, சிலர் மாங்காய் பச்சை மிளகா போட்டு வைப்பாங்க, தக்காளி, இப்படி பலவாறு வைக்கலாம். இன்றைக்கி வந்து நான் குடம்புளி போட்டு வைக்க போகிறேன். இப்போ இந்த தக்காளியில் உள்ள பச்சை ஸ்மெல் போகட்டும். எண்ணெயில் தக்காளி நல்லா வெந்து அப்படியே எண்ணெய் பிரிந்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான மசாலாக்களை சேர்த்துக்கலாம். மசாலாக்கள் பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் ஜீரக பொடி, 1.5 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி. இப்போ இதோட சேர்த்து இந்த பச்சை ஸ்மெல் போகட்டுட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் போட்ட உடனே மசாலாக்கள் எல்லாமே வந்து நல்லா வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க குடம்புளியை நான் வந்து இதை வந்து ஊற வச்சுருக்கேன், தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துருக்கிறேன். பாருங்கள், எடுத்துருக்கேன். இனி இதை இப்படியே நம்ம இந்த மசாலா கூட ஊற்றிடலாம். நமக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அரை கிலோ சாலை மீன் எடுத்திருந்ததுனால அதுக்கு தேவையான அளவு தண்ணி வைக்கிறேன். இப்போ மசாலாவோட சேர்ந்து இந்த இது குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சுட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கரைக்கட்டும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த குழம்புல மீனை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சாலை மீன் எடுத்துருக்கிறேன். இந்த சாலை மீனை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம இதுக்கு மூடி போட்டுடலாம். மீன் நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னாக்கி குழம்பும் வற்றி அருமையாக இருக்குது, உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதில் வந்து கொஞ்சம் மல்லி இலையை சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக குடம்புளியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதனால தான் அந்த குடம்புளி கேரளாவிலலாம் மேக்ஸிமம் குடம்புளி யூஸ் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் அந்த அளவு இல்லை. இந்த குடம்புளி பார்த்திங்கன்னாக்கி வயிறு உபாதைகளுக்கு இது ரொம்ப நல்ல மருந்து. அது மாதிரி வெயிட் லாஸுக்கு இது வந்து நம்ம குடம்புளியில் ஒரு சின்ன பீஸ் போட்டு வெந்நீரில் கலந்து அப்புறம் வந்து அதில் வந்து கொஞ்சமாக நல்ல மிளகும் உப்பும் போட்டு குடிச்சு வந்தாலே வெயிட் லாஸ் ஆயிரும். மொத்தத்தில் இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம ஒரே மாதிரி மீன் குழம்பு வைக்கிறத இப்படி வித்தியாசம் வித்தியாசமாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இப்போ வந்து இதில் வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கலாம் ஸ்டவ்வை. இதை வந்து உடனே சாப்பிட்றத விட ஆற வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.